வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, நம்ம பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள் ஆல்ரெடி சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். நேற்று ஒரு ஜூபிட்டர் வண்டி போட்டிருந்தேன். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி அக்சஸும் ஒரு பெப்பு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வண்டிக்கு அடுத்தது ஒரு எக்ஸல் ஹண்ட்ரட் செல்ஃப் வண்டி இருக்குது. அது வந்து திங்கக்கிழமை தான் உங்களுக்கு நான் போட முடியும். இன்றைக்கி ரெண்டு வண்டி போடுற நண்பர்களே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முத முறையாக உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் நண்பர்கள், சொந்த பந்தங்கள், அக்கா தங்கச்சி, தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க யாருக்காவது தேவைப்படும். ஒரு ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களுக்காக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம், பேலூர் சிவன் கோவில். பேலூர் சிவன் கோயில்னால் சேலம் மாவட்டத்துலேருந்து வாழப்பாடி பேலூர் சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வழியில் அஞ்சு கிலோமீட்ரு. சேலம் அயோத்தியா பட்டணத்துலேருந்து நம்ம ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, பேலூர்லேருந்து ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப், டோட்டலாக பால் டைரிக்கு பேக் சைடு நம்ம பாயிண்ட்டு. நம்ம இடம் தோட்டத்தில் தான் போட்டுட்ருக்குறோம் நண்பர்களே. வாங்க வீடியோ போவோம். நண்பர்களே பாருங்கள் நண்பர்களே, சுசுகி ஆக்சஸ்ஸு உங்களுக்கு ரொம்ப ரேராக கிடைக்கிற வண்டி சுசுகி ஆக்சஸ்ஸு. சுசுகி ஆக்சஸில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, செகண்ட் ஓனரில் அந்த வண்டி இருக்குது. டிஎன் எழுபத்தி ஏழு, டிஎன் எழுபத்தி ஏழு வண்டி நம்பர் காமிப்போம். ஏர் நம்பர் ஒம்பது ரெண்டு ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, டிஎன் எழுபத்தேழு, வாழப்பாடி ரிஜிஸ்ட்ரேஷன், நம்ம லோக்கல் நம்பரு. சுசுகி ஆக்சஸ்ஸு வண்டி அவ்வளோ தெளிவாக பக்காவாக சூப்பராக இருக்குது வண்டி. அவுட்லுக்கிலேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாம் தெளிவு. செல்ஃப்லேருந்து செல்ஃபு போகிற நண்பர்களே வண்டி பாருங்கள். செல்ஃபு போட்டேன் பாருங்கள், ஓடிட்டு இருக்க வண்டி நல்லா ஸ்மூத்தாக கார் மாதிரி இருக்கும். சுசுகி ஆக்சஸ்ஸு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, சில்வர் கலரு, செகண்ட் ஓனரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு ஓனர் வந்து செகண்ட் ஓனரில் இருக்குது. வாழப்பாடி நம்பரு. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே சுற்றி காமிப்பேன், தெளிவாக பாருங்கள் நண்பர்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்கள். டயர் பாருங்கள், தெளிவாக இருக்கும் டயரு. டயரு அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்கும். தமிழ் கடவுள் முருகர் பாருங்கள். இண்டிகேட்டர் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. லெஃப்ட் இண்டிகேட்டர், ரைட் இண்டிகேட்டரு எல்லாமே ஓகே பாருங்கள். லைட்டு பாருங்கள், டிம் ரைட்டு ரெண்டுமே. வண்டியோட அவுட்லுக் காமிக்கிறேன். வண்டி ஆஃப் பண்ணியிருப்போம். வண்டி ஸ்மூத்தாக இருக்கும். வண்டி ஆஃப் பண்ண போகிறேன். சீ அந்த இடத்துல பாருங்கள், இந்த சீட்டு இந்த ஃபுல்லாகவே நல்லா இருக்குது. சீட்டு மட்டும் கொஞ்சம் இது இருக்குது, அதை நான் பண்ணி கொடுத்துட்றேன். வண்டியோட அவுட்லுக் நல்லா பாருங்கள் நண்பர்களே. எதுவுமே சீல்டு உடஞ்சோ இல்லை அந்த மாதிரி ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி எல்லாமே வந்து நிக்கல் குரோம் அந்த சைலன்சரில் வர்றதெல்லாம் கூட அதிலே இருக்குது. பார்த்துருங்க நண்பர்களே. வண்டி நல்லா தெளிவு. சுசுகி ஆக்சஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரேரு கிடைக்கிறது.
ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன் நண்பர்களே. வண்டியோட அவுட்லுக் நல்லா கொஞ்சம் லொக்கேஷன் பாருங்கள், தெளிவாக காமிக்கிறேன் நண்பர்களே. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு, ஓனர் வந்து ரெண்டாவது செகண்ட் ஓனரில் இருக்குது நண்பர்களே. நம்ம அதிகமாக பே இது பண்ண வேணாம், டைம் வேஸ்ட் ஆகாத நான் சுருக்கமாக உங்களுக்கு முடிச்சிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு, வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக சுசுகி ஆக்சஸ்க்கு நிறையா பேர் காத்திருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த வண்டி நேற்று போட்ட ஜூபிட்டரும் அதே மாதிரி வந்து நம்ம தெரிஞ்ச நண்பர் வந்து அட்வான்ஸ் போட்டு வச்சுருக்காரு. நேற்று போட்ட வண்டி அட்வான்ஸ் போட்டுட்டார் அந்த ஜூபிட்டருக்கு. இந்த அக்சஸ்ஸு தேவைன்னா பாருங்கள், வீடியோவை பார்த்துட்டு உடனே யாரோ ஒருத்தர் நம்ம நண்பர்கள் நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க, ஒரு ஏழை எளிய மக்கள் ஒரு நம்பிக்கையோடு நம்ம செய்கிறோம். பயப்படாமல் நம்மகிட்ட பழைய வண்டி வாங்கணுன்னா ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்ட்டிங்கன்னா எல்லாமே சொல்லணும், நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நல்லபடியாக உங்களுக்கு வந்து ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வண்டி நல்லா தெளிவாக விலையும் கம்மியாக இருக்கணும், வண்டியும் நல்லா இருக்கணும்னா அது நம்மகிட்ட தான் கண்டிப்பாக அதை நான் சொல்லிக்க பெருமைப்படுறேன். அது மாதிரி ஜூபிட்டர் நேற்று போட்டேன், இன்றைக்கி கொடுத்துருக்காங்க வண்டி வண்டி அட்வான்ஸ் போட்டாங்க, திங்கக்கிழமை டெலிவரி. அதனால் இந்த வண்டி பாருங்கள், அக்சஸ் விட்டுறாதீங்க. நல்ல தெளிவான வண்டி, அவுட்லுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குது. சுசுகி ஆக்சஸ்லாம் இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்ல மூவிங் வண்டி. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா கேட்குறேன். நெகசிபிள் இருக்குது, பெட்ரோல் ஃபுல் பண்ணி தரேன், அதே மாதிரி கிஃப்ட்டு இருக்குது. இதெல்லாம் எதுவுமே வேணாங்க, எனக்கு ரேட்டை குறைச்சி கொடுங்க அப்படின்னாலும் எனக்கு ஓகே. இன்னும் ரேட்டு நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டி செல்ஃப் கண்டிஷனில் தெளிவாக இருக்குது, காமிச்சிட்டேன். இப்போ வாங்க அடுத்தது ஸ்கூட்டி பெப்பு பாருங்கள். நம்ம தங்கச்சி பொண்ணுங்க, அப்பா அம்மா பாருங்கள், வயசானவங்க, ரொம்ப முடியாதவங்க, கொஞ்சம் தள்ளுறதுக்கோ ஓட்டுறதுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வண்டி ஸ்டார்ட் பண்ணுற பாருங்க. கொஞ்சம் டைமிங் சரியானபடி இல்லை, ஸ்டார்ட் பண்ணிட்டேன், செல்ஃபு போட்டேன். இண்டிகேட்டர்லாம் பாருங்கள், லெஃப்ட் இண்டிகேட்டர்லாம் பாருங்கள், லைட்டு போடுறேன் பாருங்கள். வண்டி செம்மையாக சீருதுங்க. வண்டி அதே மாதிரி ஸ்மூத்னஸ், அருமையான ஸ்மூத்னஸ்ஸுங்க. வண்டி எக்ஸ்ட்ரா பம்பர் இருக்குது. வண்டி சுற்றி காமிப்பா அப்படி, வண்டி காமிப்பா அப்படி. வண்டி பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் வண்டி பார்க்கும்போதே தெரியும். சீல்டு எல்லாமே தெளிவாக இருக்கும், எங்கேயுமே உடஞ்சிருக்காது, கிராச்சஸ் இருக்காது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. வீடியோவை பார்த்துக்கிட்டே நான் சொல்கிறதையும் காதில் கேட்டுங்க நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதிமூணு model Scooty Pep, single owner இந்த வண்டி, சிங்கிள் ஹேண்ட் யூஸு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, தெளிவாக இருக்கும். வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு வந்து சவுண்டு கேட்காது. டயர் எல்லாமே ஓகே, டயர் எல்லாம் பட்டனோடு தான் இருக்கும். கொஞ்சம் டைமிங் வந்து ஈவினிங் டைம் ஆனதுனால கொஞ்சம் உங்களுக்கு கிளியரன்ஸ் அந்த அளவுக்கு வந்து இருக்குது. டயர்லாம் கொஞ்சம் காமிக்கிற மாதிரி பட்டன் இருக்குது. எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை நண்பர்களே. Scooty Pep, Scooty Pep plus. Headlight பாருங்கள் நண்பர்களே, ஆரனை ஆரனை பாருங்கள்.
வண்டி ஆஃப் பண்ணிட்டேன் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ்ஸு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனரு. இது டிஎன் முப்பத்தி ஒன்று விருதாச்சலம் ரிஜிஸ்ட்ரேஷன், டிஎன் முப்பத்தி ஒன்று கடலூர் விருதாச்சலம் அந்த சைடு வருது. சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு நான் கேட்க போகிற விலை டுவெண்ட்டி செவன், இருபத்தி ஏழு ரூபா, இருபத்தி ஏழு ரூபா, இருபத்தி ஏழு ரூபா ரேட்டு. நல்லா கேளுங்க, ரேட்டு சொல்லலைன்னு சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஒரே ஓனர், பக்கா தெளிவான இன்ஜினு, செல்ஃபு கண்டிஷனில் வண்டி வச்சுருக்கு. பேட்ரி கண்டிஷன் எல்லாமே பக்கா. இருபத்தி ஏழு ரூபா இதுக்கு நெகசிபிள் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஒரு சிம்பிளான வண்டி. நல்லபடியாக பெப்பு கேட்டிங்க, நல்லபடியாக தேவைன்னா வாங்க, நல்லபடியாக வாங்க, நல்லபடியாக எடுத்துகிட்டு போங்க நண்பர்களே. இப்போ வந்து இந்த வண்டி தேவைன்னா இன்றைக்கி போஸ்ட் போடுறது வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை நாளைக்கு ஒரு நாள் தான். சனிக்கிழமை ஒரே ஒரு நாள். நாளைக்கு ஈவினிங் வந்து நான் கோயிலுக்கு போகிறேன் நண்பர்களே. தேவைன்னா ரெண்டு வண்டிக்கும் எடுக்க முடிஞ்சால் லோக்கலில் இருந்தீங்கன்னா வாங்க. இல்லைனா அமௌண்ட்டு போட்டிங்கன்னா எங்கேனாலும் சரி அனுப்பி வச்சிடலாம். அதுவும் இல்லைனா அட்வான்ஸ் போட்டிங்கன்னா வண்டி ஹோல்டு பண்ணி வச்சிடலாம். திங்கக்கிழமை டெலிவரி எடுத்துக்கலாம். சனி ஞாயிறு நாளைக்கு போய்ட்டு த நான் திருப்பதி போகிற நண்பர்களே. நேற்று வீடியோவிலே சொல்லியிருக்கேன், இன்றைக்கி சொல்கிறேன். திருப்பதி போகிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து திங்கக்கிழமை தான் டெலிவரி. இல்லை நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் இருக்குது, வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இல்லை அமௌண்ட்டு போடுறேன் எனக்கு அனுப்பி வைங்க அப்படின்னா கண்டிப்பாக அனுப்பி வச்சிடலாம். ரெண்டுமே நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறேன் நண்பர்களே. இந்த வண்டிக்கு நான் அதிரடியாக குறைச்சி தரேன் ரேட்டு. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, வந்து பாருங்கள், வண்டி பாருங்கள். குறை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், நிறைய இருந்தால் மற்றவங்கிட்ட சொல்லுங்கள் நண்பர்களே. எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். நன்றி.